வணக்கம் நேயர்களே. This video sponsor by Buymote online mobile app. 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 இப்போது நாம் முருங்கைக்கீரையை பற்றி பார்ப்போம். நோய்களை குணமாக்கும் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையானது சாப்பிடுவதால் ஏற்படும் பல நன்மைகள் நமக்கு ஏற்படுகின்றது. முருங்கையை போன்ற மாமருந்து இந்த உலகில் வேறில்லை. முருங்கையை போன்ற மாமருந்து இந்த உலகில் வேறில்லை. முருங்கை மரத்தின் இலைகள், பூக்கள், காய்கள் என எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டவை. முருங்கைக்கீரையின் சாறு இரத்த அழுத்தத்தை சரியான அளவில் வைத்திருக்கவும் மனப்பதற்றத்தை தணிக்கவும் வல்லது. முருங்கைக்கீரையை வாரத்தில் 2 நாட்கள் சமைத்து சாப்பிட்டு வந்தால் வாழ்க்கை முழுக்க ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே வராது. சர்க்கரை நோயாளிகளுக்கு முருங்கையை போன்ற மாமருந்து இந்த உலகில் வேறு இல்லை. சோயாவில்தான் அதிகபட்ச புரதம் கிடைக்கும். This video sponsor by Buymote online mobile app. This video sponsor by Buymote online mobile app. This video sponsor by Buymote online mobile app. சோயாவில் தான் அதிகபட்ச புரதம் கிடைக்கும் என சொல்லி வந்த உணவு ஆய்வாளர்கள் இப்போது முருங்கையை புரதச்சத்து குறைபாடுகளுக்கு பரிந்துரைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். மனிதர்களுக்கு தேவையான 20 அமினோ அமிலங்களில் 18 வகையான அமினோ அமிலங்கள் இந்த கீரையில் உள்ளது. மனித உடலால் தயாரிக்கப்பட்ட பட இயலாத 8 வகை அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உணவுகளில் மட்டுமே கிடைக்கும். அந்த 8 அமிலங்களையும் கொண்ட ஒரே சைவ உணவு முருங்கைக்கீரை. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை ஒரு டீஸ்பூன் நெய்யில் வதக்கி மிளகு மற்றும் சீரகம் பொடித்து போட்டு தினமும் காலையில் சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட ஹீமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். தினமும் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை சாப்பிடுவதால் பல நன்மைகள் நமக்கு ஏற்படுகின்றது. குழந்தையின்மை பிரச்சனைக்கு முருங்கைக்கீரை மட்டுமின்றி முருங்கை பூவும் மருந்தாக பரிந்துரைக்கப்படுகிறது. இது நரம்புகளுக்கு அதிக வலு கொடுக்கும். முருங்கைக்கீரையில் தயிரில் இருப்பதை விட 2 மடங்கு அதிக புரதமும் இருக்கிறது. This video sponsor by Buymote online mobile app. This video sponsor by Buymote online mobile app. This video sponsor by Buymote online mobile app.
முருங்கைக்கீரையில் தயிர் இருப்பதை விட 2 மடங்கு அதிக புரதமும் ஆரஞ்சு பழத்தில் உள்ளதைப் போல 7 மடங்கு அதிக வைட்டமின் சி கிடைக்கின்றது. மற்ற கீரைகளை போல் அல்லாமல் காய்ந்த முருங்கை இலைகளிலும் ஊட்டச்சத்துக்கள் அப்படியே இருப்பதுதான் இதன் இன்னொரு மகத்துவம். இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த முருங்கைக்கீரையானது நமக்கு மிகவும் பயன்படுகிறது. இது எளிதில் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். This video sponsor by buymote online mobile app. This video sponsor by buymote online mobile app. This video sponsor by buymote online mobile app. பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு இந்த முருங்கைக்கீரையானது நமக்கு பயன்படுகிறது. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த முருங்கைக்கீரையானது நமக்கு பயன்படுகிறது. இந்த முருங்கைக்கீரை எல்லோர் வீட்டிலும் எளிதாகவும் ஈஸியாகவும் கிடைக்கக்கூடிய கீரை வகைகள் இந்த முருங்கைக்கீரை ஒன்றாகும். எல்லா இடங்களிலும் அதிகப்படியாக இருக்கக்கூடிய கீரை இந்த முருங்கைக்கீரை. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது தீர்வாக இந்த முருங்கைக்கீரையானது பயன்படுகிறது. முருங்கைக்காய், முருங்கைப்பூ அனைத்தும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். This video sponsor by buymote online mobile app. This video sponsor by buymote online mobile app. This video sponsor by buymote online mobile app. இதில் கிடைக்கக்கூடிய முருங்கை கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் அனைத்திலும் சத்துக்கள் அடங்கிய ஒரு வகை கீரையாகும். This video sponsor by buymote online mobile app. This video sponsor by buymote online mobile app. This video sponsor by buymote online mobile app. நன்றி, வணக்கம்.